வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை அன்றன்றைக்கே இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை என்னும் இந்த பதிகத்தை நமது கிரகங்களிலே நாம் அனைவரும் இல்லங்களிலே தினந்தோறும் ஒலிக்க வைத்தோமேயானால் கண்டிப்பாக ஸ்ரீ சாட்சாத் உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பத்தொம்போதாவது பதிகமானது பதிகமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் பத்தொம்போது. உங்க ஏற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்க பழஞ்சோர் புதுக்குமெம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள் எங்கொங்கை நின்ன பரல்லார் தோள் தோர்க்க எங்கை உனக்கல்ல தெப்பணியும் செய்யற்க கங்குழல் பகல் எங்கள் மற்றொன்றும் காணார்க இங்கு பரிசே எமக்கெங்கோணல் குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு ஞாயிறு மங்களோர் எம்பாவாய்.
அதாவது இதனுடைய பொருளானது, எங்கள் தலைவனே, உன் கையில் இருக்கும் குழந்தை உனக்கே அடைக்கலமாகும் என்று பலகாலமாக வழங்கி வருகின்ற பழமொழியை புதுப்பிக்கிறோம் என்று அஞ்சிக்கொண்டே உன்னிடம் ஒன்று செல்வோம், கேட்பாயாக. எம் கொங்கைகள் உன் அன்பர்கள் அல்லாதார அல்லாதாரின் தோள்களை சேராது இருக்கட்டும். எம் கரங்கள் உனக்கன்றி மற்றொருவருக்கு எந்த பணியும் செய்யாது இருக்கட்டும். இரவும் பகலும் எம் விழிகள் உன்னையன்றி வேறொரு பொருளை காணாது இருக்கட்டும். இந்த உலகில் இவ்விதமான எங்கள் வேண்டுகோளை நீ நிறைவேற்றுவாயாகில் சூரியன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன? சுபமஸ்தோ.